இந்த மாநகராட்சியுடைய மேயர் அவருடைய கணவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருப்பது இந்த மாநகராட்சிக்கு மேயராக இருப்பது ஒருவர், கைது செய்யப்பட்டது அவருடைய கணவர். எப்படி முறைகேடு நடந்திருக்கு என்று சொன்னால் மேயரை கைது செய்ய கைது செய்திருக்க வேண்டும். அவர் இல்லாம அவருடைய கணவர் ஊழல் செய்ய முடியாது. மேயருடைய உத்தரவின் பேரில் தான் முறைகேடு நடந்திருக்கும். அவருடைய உத்தரவின் பேரில் இல்லாம முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆகவே மேயரை காப்பாற்ற வேண்டும் என்று ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் மேயருக்கு துணை இருந்து கண் துடைப்பு நாடகத்தை இன்றைக்கு அரங்கேற்றுகின்றது. அவருடைய கணவரை கைது செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் முழுமையாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இந்த முறைகேட்டில் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்கள் அனைவரும் சட்ட ரீதியாக அவர்களுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த வரி வீட்டுக்கு மட்டுமில்ல, கடைக்கு மட்டுமில்ல, நாம வளர்த்துற ஆடு மாடு கோழி பன்னி இதுக்கெல்லாம் போட்டு இதுலேயும் ஊழல் செய்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். அது மட்டும் இல்ல, இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா பல மாநகராட்சியில அந்த ஊழல் செய்த பணத்தை பிரிப்பதில் ஏற்பட்ட பிரச்சனை அடிப்படையில் ஆளுங்கட்சி சேர்ந்த கவுன்சிலர்களே அந்த மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறாங்க. காஞ்சிபுரத்தில், திருநெல்வேலியில, அதே போல கோயம்புத்தூர், இப்படி பல மாநகராட்சியில ஆளுங்கட்சி சேர்ந்த கவுன்சிலர்களே அந்த கட்சியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்ட அந்த பார்த்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஊழல் நிறைந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். முழுவதும் இந்த வரி வசூல்ல அதிகமாக முறைகேடு நடைபெற்றுள்ளதாக பல புகார்கள் வந்துள்ளன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இந்த அனைத்து புகார்களும் விசாரிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மக்களிடத்திலிருந்து வரி வசூல் செய்யப்பட்டதை எந்த விதத்திலும் முறைகேடில் பயன்படுத்தப்பட்டிருந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.